அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இதிகாச புராண கதைகளில் மூன்றாவது கதைகள். நான் தினமலர் வந்து வரமலர், சிறுவர் மலர்லையும் சொற்கோயில்லையும் திருநெல்லை இதழிலும் எழுதிய கதைகள் இவை. இதில் மூன்றாவது கதை, தவப்பயனால் தனித்துவம் பெற்ற துருவன். பளிச் பளிச் என்று கண் சிமிட்டி கொண்டிருந்தது வடக்கு வானில் ஒரு நட்சத்திரம். நிலவு மற்ற நட்சத்திரங்கள் ஒளிர்கின்றனவோ இல்லையோ, நிலவும் மற்ற நட்சத்திரங்களும் ஒளிர்கின்றனவோ இல்லையோ, தினமும் மாலையிலிருந்து காலை வரை இந்த வடக்கு நட்சத்திரம் மட்டும் ஒளிவீச மறப்பதில்லை. காந்தப்புலத்தின் மைய ஈர்ப்பாய் ஜொலிக்கும் அந்த நட்சத்திரம் யார்? நட்சத்திர மண்டலத்துக்கும் சப்தரிஷி மண்டலத்துக்கும் தேவாதி தேவர்களுக்கும் அதி தலைவனாக ஆகும் பாக்கியம் யுகம் யுகமாய் கல்பகாலம் வரை ஜொலிக்கும் பாக்கியம் எப்படி கிடைத்தது? அவன்தான் என்றும் நிலையான துருவன். அவன் யார்? அவனுக்கு நிலையான இடம் கிடைத்தது எப்படி நட்சத்திரமாக ஒளிவிடும்படி என பார்க்க நாம் வைகுண்டத்துக்கும் அதற்கு முன் சுவாயம்பு மனுவின் மகன் உத்தானபாதனது அரண்மனைக்கும் போக வேண்டும். சுவாயம்புவ மனு அப்படின்னு அவருடைய மகன் உத்தானபாதனது அரண்மனைக்கு நாம் போக வேண்டும். இந்திரன், சந்திரன், சூரியன், குபேரன், வருணன் மற்றுமுள்ள 30 முக்கோடி தேவர்களும் ஸ்ரீமன் நாராயணா காப்பாற்று, எங்கள் பதவியை காப்பாற்று என்று கதறிக்கொண்டே ஓடி வந்தார்கள். அப்படி அவர்கள் பயந்தது எதை பார்த்து? பூலோகத்தின் கானகம் ஒன்றில் 5 வயதான பச்சை பாலகன் பச்சை தண்ணீர் கூட அருந்தாமல் கடுந்தவம் புரிந்து வந்தான். எதற்காம் அந்த கடுந்தவம்? சர்வ உத்தமமான உன்னத ஸ்தானத்தை அடையவே. தந்தையின் மடியாசனம் கிட்டவில்லையே என்ற ஏக்கத்தில் வாடி சுருண்டு நிற்கும் அச்சிறுவன் தனது கட்டை விரல்களினால் நின்று கொண்டே கடுந்தவம் புரிந்து கொண்டிருந்தான். அவனது அகோர தவத்தினால் அக்கம் பக்கமெங்கும் நெருப்பு கொழுந்து விட்டெரிந்தது. அதுபோல உஷ்ணமாக இருந்தது. ஆமாம், இப்படி கடுந்தவம் புரியும் அந்த துருவன் யார்? உத்தானபாதன் மன்னனுக்கு இரு மனைவியர். சுருதி, சுநீதி என்பது அவர்கள் பெயர். சுருசி, சுநீதி. சுருசிக்கு உத்தமன் என்றொரு மகனும் சுநீதிக்கு துருவனும் பிறந்திருந்தார்கள். மன்னன் உத்தானபாதனுக்கோ சுநீதியை விட சுருசியின் மேல் அதிக பிரியம் இருந்தது. ஒரு நாள் தந்தையை காணச் சென்ற துருவன் அவரது மடியில் தனது சகோதரன் உத்தமன் அமர்ந்திருந்ததை கண்டான். அவனுக்கும் தன் தந்தையின் மடியில் அமர ஆசையாக இருந்தது. சின்ன குழந்தைதானே, எனவே ஓடிச் சென்று தந்தையின் மடியில் அமர முயற்சித்தான் துருவன். அப்போது அங்கே வந்த சுருசி அவனை முத்தான பாதனின் மடியிலிருந்து இறக்கிவிட்டு, என் மகன் உத்தமன் தான் தந்தையின் மடியில் அமர அருகதை பெற்றவன். சுநீதியின் வயிற்றில் பிறந்ததினால் நீ தந்தையின் மடியில் அமர அருகதை இல்லாதவன் என்று காழ்ப்புணர்வோடு அவனை அனுப்பினாள்.
தந்தை அதை தடுக்காததோடு கண்டும் காணாமலும் இருந்ததை கண்ட பிஞ்சு உள்ளம் கொதித்தது. தன் தாய் சுனீதிடம் போய் நீதி கேட்டான் பாலன். கல்லும் கண்ணீர் விடும் அவனது துயரம் பார்த்து அவனை பெற்றவள் பரிதவித்தாள். சுருசி உன் தந்தையின் பிரியத்துக்குரியவள். அதனால் உத்தமனுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் அரியாசனமும் கூட கிட்டியுள்ளன என்று சுனிதி கூறவும், அம்மா, அரியாசனம் கேட்கவில்லை, நான் சரியாசனமும் கேட்கவில்லை. என் தந்தையின் மடியாசனத்தைத்தானே கேட்டேன். என் சகோதரனுக்கு கிட்டிய பாக்கியம் எனக்கு கிட்டவில்லை. இதைவிட உன்னத ஸ்தானத்தை நான் என் தவத்தால் அடைவேன் என்று கூறி கானகம் சென்றான். அங்கே இருந்த கானகத்தில் தவம் செய்த சப்தரிஷிகளும் அவனுக்கு எப்படி தவம் செய்வதென ஆலோசனை சொன்னார்கள். மரிசி முனிவர், அத்திரி முனிவர், ஆங்கீரச முனிவர், புலக முனிவர், கிருதுமா முனிவர், புலஸ்திய முனிவர், வசிஷ்ட முனிவர் ஆகியோர் கோவிந்தனை வணங்கினால் மூவுலகங்களுக்கும் மேலான ஸ்தானத்தை அடையலாம் என சொன்னார்கள். இதயத்தில் விஷ்ணுவை நினைத்து தவம் செய்து கொண்டிருந்தான் துருவன். பேய்களும் பூதங்களும் அவனது தவத்தை இம்சித்து கெடுக்க பார்த்தன. ஒன்றுக்கும் கலங்காமல் தன் தவத்தை தொடர்ந்து கொண்டிருந்தான் துருவன். அவன் உள்ளத்தில் மகாவிஷ்ணு கொடியேறி இருந்ததால் பூமாதேவியும் பாரம் தாங்காமல் தவித்தாள். அவனை சுற்றியிருந்த இடம் அனைத்தும் வெப்பத்தால் தகிக்கத் தொடங்கின. அவனது தவ நெருப்பு தேவலோகம் வரை எட்டியது. தேவர்கள் கதிகலங்கினர். ஓடிச் சென்று எம்பெருமானிடம் முறையிட்டனர். தங்கள் பதவியை காப்பாற்றுமாறு வேண்டி அவர்களிடம் எம்பெருமான் துருவனின் மனோரதம் அழியக்கூடிய பதவிகள் அல்ல, அழியாத நிலையான உன்னதமான இடம் வேண்டும், அது வேண்டும் தவம் அது என்று கூறினார். தனது திவ்ய சொரூபத்தை காட்டியபடி தோன்றிய இறைவன் தனது பாஞ்சசன்யத்தால் துருவனை தொட அவன் பெருமாளை பல்வேறு தோத்திரங்களால் தொழுது அடிபணிந்து தனது கோரிக்கையை சொல்கிறான். எம்பெருமானே, எனது தந்தையின் மடியாசனம் எனக்கு கிட்டவில்லை. அதற்கு சரியாசனம் எதுவுமே கிடையாது. ஆயினும் எனக்கு அதைவிட உன்னத இடத்தை அளிக்க வேண்டுகிறேன். இதை கேட்ட வரசித்தியான இறைவன் மூன்று உலகங்களுக்கும் மேலானதான ஸ்தானத்தை அடைந்து கல்ப காலம் வரை இருக்க கடவாய். உன்னை பெற்ற பாக்கியவதி சுநீதியும் உன் அருகிலேயே இருக்கும் வரம் தருகிறேன். வானத்தில் வடதுருவ பகுதியில் மின்னும் உன்னை வணங்குவோர்க்கு இஷ்ட சித்திகள் நிறைவேறும் என வரமளித்தார். அதோ வடக்கு திசையில் ஈசானியத்தில் எந்நாளும் மின்னிக் கொண்டிருக்கிறானே, அவன்தான் துருவன். தனது தவப்பயனால் தனித்துவம் பெற்றான் அவன். அவனை உதார புருஷனாக கொண்டு நாமும் நமது குறிக்கோளுக்காக கடுமையாக உழைப்போம். நிச்சயம் வெற்றி பெறுவோம். நன்றி.